ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மதுரை மண்ணின் மைந்தனாக விஜயராஜ் என்ற விஜயகாந்த் அவர்கள் மதுரையில் பிறந்தார். மதுரை மண்ணின் மைந்தனாக பிறந்த திரு விஜயராஜ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தனது முதல் படத்தின் மூலம் சினிமா துறையில் அறிமுகமானார். விஜயராஜாக பிறந்த இவர் இனிக்கும் இளமை என்ற முதல் படத்தின் மூலமாக சினிமா துறையில் விஜயகாந்தாக அறிமுகமானார். திரு விஜயகாந்த் அவர்கள் பிறவியிலேயே மக்கள் மீதும் நாட்டு மீதும் மிகுந்த அக்கறை கொண்டவராக விளங்கினார். தனது பிறவியிலேயே நாட்டுப்பற்று அதிகமாக கொண்ட இவர் பல திரைப்படங்களில் நாட்டுப்பற்று மிகுந்ததும் தேசப்பற்று மிகுந்த திரைப்படங்களில் மிகவும் ஆர்வமாகவும் துடிப்பாகவும் இளமையாகவும் பல புரட்சிகள புரட்சிகரமான படங்களில் நடித்த இவருக்கு தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் திரு மு கருணாநிதி அவர்களால் புரட்சி கலைஞர் என்ற பட்டத்தை சூட்டினார். அதன் மூலம் மக்கள் மத்தியில் புரட்சி கலைஞராக அறிமுக அறிமுகமானார். இவரது அனைத்து படங்களும், பெரும்பாலான அனைத்து படங்களும் வெள்ளி விழா கண்ட படங்களாகவே அமைந்தது. நிறைய படங்கள் இவரது படங்கள் பிளாக் பஸ்டர் மூவியாக கொண்டாடப்பட்டது. வைதேகி காத்திருந்தாள், எங்கள் அண்ணா, கேப்டன் பிரபாகரன், சத்திரியன், ஊமை விழிகள், ரமணா, என்னாசை மச்சான், இது போன்ற பல படங்களை கிட்டத்தட்ட நூற்றி எழுபது படங்களை நெருக்கி நடித்துள்ள விஜயகாந்த் அவர்கள் கேப்டன் பிரபாகரன் நடித்ததன் மூலமாக அவருக்கு கேப்டன் என்ற அந்தஸ்தை மக்களால் அவருக்கு வழங்கப்பட்டது. இவருக்கு இவருக்கு அனைத்து படங்களும் மிகவும் வெள்ளி விழா கொண்ட மூவியாக காணப்பட்டது. இதில் குறிப்பாக ஒன்று சொல்ல வேண்டுமானால் இவரது நூறாவது படமான கேப்டன் பிரபாகரன், இந்த படமானது இவருக்கு நூறாவது படம். இந்த படம் மக்கள் மத்தியில் அனைத்து தரப்பினராலும், அதாவது நகரத்திலும் கிராமத்திலும் இவருக்கு பட்டி தொட்டி எங்கும் மக்களால் கொண்டாடப்பட்ட மூவியாக விளங்கியது. அதாவது நூறாவது படம் நூறாவது படம் வெற்றி என்பது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய ஒன்று அல்ல. சினிமா துறையில் இருக்கும்போது இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்தார். இவர் நடிகர் சங்க நடிகர் சங்க தலைவராக பொறுப்பேற்றும் அதுவரை நஷ்டத்தில் இயங்கிய நடிகர் சங்கத்தை இவர் பல கலை நிகழ்ச்சிகளை வெளிநாடுகளில் நடத்தி நலிந்த கலைஞர்களையும் அவர்களுக்கு மாதந்தோறும் ஊக்கத்தொகையும் வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தார். நஷ்டத்தில் இருந்த நடிகர் சங்கத்தை சங்கத்தின் தலைவராக பொறுப்பேற்று கிட்டத்தட்ட பத்தாண்டுகளுக்கு மேலாக ஏறுமுகத்தை, அதாவது நடிகர் சங்கத்தை மிகவும் பொறுப்பாகவும் நேர்மையாகவும் கையாண்டு நடிகர் சங்கத்தின் கடன்களையாம் அடைத்து விட்டார். இவர் அந்த கேப்டன் என்ற தனது தனது கேப்டன் என்ற தனது முத்திரையை மீண்டும் முத்திரை பதித்துள்ளார். அதாவது நடிகர் சங்க தலைவராக இருந்து அதை செயலாற்றி மிகவும் வெற்றிகரமாக கையாண்ட இவர் இவர் தனது திரைப்படங்களில் நடிக்கும் பொழுது மற்றவர்கள் சாப்பிடுவதற்கும் தனக்கும் வேறு வேறு உணவுகள் வழங்குவதை கண்டு ரொம்ப மனவேதனை அடைந்தார். மற்ற கலைஞர்கள் என்ன உணவு அருந்துகிறார்களோ அதை மட்டுமே தானும் அருந்த வேண்டும். எனவே தான் அசைவம் சாப்பிட்டால் அனைத்து கலைஞர்களும் சினிமா துறையில் இருக்கக்கூடிய அந்த சினிமா ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் அனைத்து கலைஞர்களும் நான் என்ன சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி அனைவரையும் பசியை போற்றினார். அந்த சினிமா துறை மட்டுமல்ல, தி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேமுதிமுக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்று கட்சியை நிறுவிய நிறுவனர் திரு விஜயகாந்த் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மதுரையில் முதல் மாநாடு நடத்தி மிக இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியவர் கட்சி கலைஞர் விஜயகாந்த். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து மிகப்பெரிய வெற்றி கண்டார். அதாவது தேமுதி தேமுதிக மற்றும் அதிமுக கூட்டணியில் மிகப்பெரிய வெற்றியை கண்டன கண்டனர். எதிர்க்கட்சி தலைவராக தனிப்பெரும்பான்மையுடன் அமர்ந்தார். கூட்டணியில் எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்த திரு விஜயகாந்த் அவர்கள் தான் கட்சி ஆரம்பித்தவுடனே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த முதல் சட்டசபை தேர்தலில் ரிஷிவந்தம் தொகுதியில் மக்களால் மக்களவை உறுப்பினராக, அதாவது எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நாட்டு மீதும் நாட்டு மக்கள் மீதும் மிகவும் பற்று கொண்ட இவர் எப்பொழுதும் தன்னை வே தேடி வருபவர்களுக்கு, இல்லம் தேடி தேடி வருபவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்து வருகிறார். இவர் உண்மையாகவே சொக்க தங்கமே. சொக்க தங்கம் தனது உடல்நலக்குறைவால் இருபத்தி எட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மண்ணை விட்டு மறைந்தார். என்னதான் மண்ணை விட்டு மறைந்தாலும் இவர் இன்றளவும் என்றளவும் எப்பொழுதும் விஜயகாந்த் அவர்கள் அனைத்து மனங்களிலும் சிறியோர் முதல் பெரியோர் வரை அனைத்து மன மனங்களிலும் நிறைந்து காணப்படுகிறார். எப்பொழுதும் நிறைந்து காணப்படுவார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பத்மபூஷன் விருது வழங்கி இவரை மத்திய அரசு கௌரவித்தது. எத்தனை பேர் வந்தாலும் புரட்சி கலைஞர் திரு விஜயகாந்த் அவரை அவருடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. கேப்டன் என்றுமே கேப்டன் மட்டுமே, விஜயகாந்த் மட்டுமே என்றென்றைக்கும் கேப்டன். இனி யார் வந்தாலும் கேப்டனுடைய இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது.